அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் தயா விசாரம் என்ற நிலையிலே திருவருட்பிரகாச வள்ளலார் வகுத்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு தலைப்புகளிலே பல்வேறு இடங்களிலே அவர்கள் சொற்பொழிவாற்றியுள்ளார்கள். அந்த வகையிலே இன்று தியான வழிபாடு 27/4/1980 அவர்கள் கோயம்புத்தூரிலே ஆற்றிய விளக்க உரை தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்ற ஒலிவடியிலே. இன்று தியான வழிபாடு என்ற தலைப்பின் கீழ் சில கருத்துக்களை காண்போம். கோவை நகரில் பேசப்பட்ட கருத்துக்களை அப்படியே இங்கு சொல்லப்படவிருக்கிறது. தியானம் என்பது என்ன? அமைதியான ஒரு சூழ்நிலையில் மன ஓர்மையுடன் வழிபாடு செய்வது ஆகும். மன ஓர்மையும் அமைதியும் ஏற்பட ஜோதி வழிபாடு உதவுகிறது. ஜோதி வழிபாடு முற்காலத்திலும் இருந்து வந்ததுதான். ஆனால் கடவுளின் முழு ஆற்றலையும் அவர்கள் அந்த ஜோதியில் காணவில்லை. திருவருட்பிரகாச வள்ளலார் அகண்ட வான்வெளியிலும் பிரபஞ்சங்கள் முழுவதிலும் ஒவ்வொரு பொருளிலும் உயிரிலும் உள்நின்று விளங்குவது அருட்பெருஞ்சோதியே என்பதையும், அகண்ட வான்வெளியில் பெருஞ்சோதியாகவும் ஆன்ம சிற்றணுவில் சிறு ஒளியாகவும் விளங்குவது அருட்பெருஞ்சோதியே என்பதை விவரிக்கின்றார். திருமூலரின் திருமந்திரத்திலும் ஆதியுமாய் அரணாய் உடல் உள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்திருந்தான் அருட்ஜோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே என சொல்லப்படுகிறது. இங்கும் அருட்ஜோதியே என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனால் வள்ளலார் மட்டுமே அருட்பெருஞ்சோதி என கூறியுள்ளார். இங்கு பெரும் என்ற சொல் பண்பு பெயராக இருந்து அருட்ஜோதியின் ஆற்றல்களையும் அளவையும் செயல்களையும் விளக்குகிறது. அருட்பெருஞ்சோதி எந்த காரணத்தாலும் யாராலும் பிரிக்க முடியாதது. அருட்பெருஞ்சோதியின் மெய்யான அருள் அனுபவம் ஒரு ஆன்ம சிற்றணுவில் தோன்றும் போதும் அவ்வான்மாவின் அருள் அனுபவமே அகத்தோற்றமாகவும் ஜோதியை புறத்தோற்றமாகவும் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அருள் அனுபவத்தை எப்படி பெறுவது? அருட்பெருஞ்சோதியின் இருப்பிடம் எது? நமது சிறநடு சிற்றம்பலமே அருட்பெருஞ்சோதி உள்ள இடமாகும். உச்சிக்கு கீழே உள் நாவுக்கு மேலே உள்ள பகர வடிவ பீடமே அருட்பெருஞ்சோதி விளங்கும் இடமாகும். இதனை திருமூலரின் திருமந்திர வாக்கால் அறியலாம். விண்ணா இளம்பிறை மேவிய உண்டத்து சொன்னால் இரண்டு சுடர்நாகம் திக்கெங்கும் பன்னாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என்னாகத்துள்ளே இடம் கொண்டவாறே.
இதில் விண்ணா இளம்பிறையாவது குறைவுபடாத பிறைச்சந்திரன், பகர வடிவ பீடம். ப என்ற எழுத்து தமிழ் மொழியில் 9வது எழுத்தாகும். முன்காலத்தில் ப என்பதை சாதாரணமாக ப என பிறைச்சந்திர வடிவில்தான் எழுதினர். நாகம் என்ற சொல் ஆகாசம் என்பதையும் குறிக்கின்றது. நாலிரண்டு எனப்பட்டது 8 திசைகளையும் குறிக்கின்றது. ஆகாசம் எல்லா திசைகளிலும் சூழ்ந்து கவிந்திருப்பதைப் போல நமது சிறநடு சிற்றம்பலம் சிதாகாசம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வுலகை பாம்பு ஒன்று தாங்கிக் கொண்டுள்ளது என்றும் சொல்லுவர். நாகம் என்ற சொல் பாம்பு என்ற பொருளிலும் வருகிறது. பாம்பையே உயிர் காற்றாக மூச்சாகவும் சொல்லுவர். ஏனெனில் மனிதர் தவம் செய்வது போல பாம்பு தன் நாக்கை மடக்கி உள்ளடக்கி காற்றையே உணவாக கொண்டு பல நாட்கள் உயிர் வாழும் தன்மையுடையது ஆகும். மனிதரும் யோக சக்திகளால் சமாதி நிலையில் இப்படி இருக்கலாம். ஆனால் அது நிலையான இன்பம் தருவதில்லை. இவ்வாறு சிதாகாசம் எனப்படும் சிறநடு சிற்றம்பலத்தே நாம் அருட்பெருஞ்சோதியை காணலாம். வள்ளலார் அருட்பெருஞ்சோதியை தரிசிக்கும் இடம் புருவ நடுபீடம் என்பதை கையறவிலாது நடு கண்புருவ பூட்டு என்னும் வரிகளால் விளக்குகிறார். இவ்வாறு விளங்கும் அருட்ஜோதியை, அருட்பெருஞ்சோதியை எப்படி கண்டுகொள்ள முடியும்? சத் விசாரத்தாலும் ஒருமையுடன் கூடிய தியானத்தாலும் கண்டுகொள்ள முடியும். அதுவும் அருட்பெருஞ்சோதியின் திருவருளால் தான் கிடைக்கப்பெறும். மனிதன் ஆன்ம ஞானத்தாலும் யோக சாதனைகளாலும் ஓரளவு சக்திகளை பெற்று சித்துக்களையும் செய்ய முடியும். ஆனால் ஆன்ம சக்தியை அடைவது போல அருள் சக்தியை அடைவது எளிதன்று. இறைவனின் திருவருள் ஒன்றினால் தான் அடைய முடியும். உள்ளிருந்து விளங்கும் அருள் சக்தியே புறத்தை ஐஞ்சக்திகளாக பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருள் சக்தி என விரிந்து செயல்படுகிறது. இதனை நமது சிதாகாசத்தில் விளங்கும் அருட்பெருஞ்சோதியையே சார்ந்து நின்று நினைந்து நினைந்து முடிவில் அதுவாகி பின் அந்த அருள் நிலையிலேயே நின்று வாழ வேண்டும். அப்பொழுது நமது உடல், உயிர், உணர்வு எல்லாமே அருளால் நிரம்பி நிறையின்ப வாழ்வை பெறுகிறோம். கோவில்களில் சென்று விக்கிரக வழிபாடுகள், பூஜைகள் செய்வதால் ஓரளவு பயன்களை பெறலாம். இதனால் விக்கிரகங்களில் அருள் சக்தி இல்லை என்று பொருள் அல்ல. எல்லா பொருளிலும் எல்லா உயிரிலும் நிறைந்துள்ள அருள் ஆற்றல் அதிலும் உண்டு. விக்கிரகம் என்பதில் வி அருள் சக்தியை குறிக்கிறது. கிரகம் என்பது அருள் சக்தி சார்ந்துள்ள இடம் என பொருள்படுகிறது. ஆயினும் இவ்வித வழிபாடு அழியா இன்ப வாழ்வை தருவதில்லை. ஆன்ம ஒளியாக சிற நடு சிற்றம்பலத்தை விளங்கும் அருட்பெருஞ்சோதியை பற்றி கொண்டு இந்திரிய, கரண, ஜீவ, ஆன்ம ஒழுக்கத்தோடு வாழ்ந்து வருவதால் அகக்கண்களால் அருட்பெருஞ்சோதியின் நிலையையும் அதன் அருள் ஐஞ்செயல்களையும் உணர முடிகிறது. சாதாரணமாக நமது சிறிய கண்களால் ஓர் அளவிற்கு உட்பட்டவற்றையே காண முடிகிறது. ஆனால் அகக்கண்களால் அருட்சக்தியால் எல்லையில்லாத அருட்பெருஞ்சோதியின் பேருருவையும் புறத்தே விளங்கும் ஐஞ்செயல்களையும் அறிய முடிகிறது. இந்த ஒப்பற்ற ஆன்ம ஒளி தீபச்சுடராக எப்பொழுதும் நமது சிறந்த சிற்றம்பலத்தை விளங்கி கொண்டுள்ளது. இது மெய்யானது, அழிவில்லாதது, குறைவுபடாதது. இதனை அறிவதற்கும் தேகம் அவசியமாகிறது. முன்னோர்கள் தேகத்தை இழிவாகவும் தடையாகவும் கருதினர். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் தேகமில்லையேல் அதனுள் விளங்கும் ஆன்ம ஜோதியின் அருள் அனுபவம் பெற முடியாது. மின்சார ஒளி உள்ளது என்பதை பல்பு இருந்தால்தான் அறிய முடிகிறது. இதைப் போலவே நமது ஆன்ம அருள் அனுபவம் பெற தேகம் அவசியமாகிறது. இதனை வள்ளலார் அன்று சென்னை நகர் நண்பர்களுக்கு ஒரு பாடலால் விளக்குகிறார். மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை என்றார் மேலோர் நானும் பொய் விளக்கே விளக்கென உட்பொங்கி வழிகின்றேன் ஓர் புதுமையன்றே. செய் விளக்கும் புகழுடைய சென்னை நகர் நண்பர்களே செப்பக் கேளீர், நெய் விளக்கு போன்றொரு தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே. இப்பாடல் சென்னை நகர் நண்பர்களுக்கு மட்டும் பொருந்துவது அல்ல. அதில் ஒரு சொல்லை மாற்றினால் கோவை நகர் நண்பர்களுக்கும் பொருந்துவதாகும். மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை என்றார் மேலோர் நானும் பொய் விளக்கே விளக்கென உட்பொங்கி வழிகின்றேன் ஓர் புதுமை என்றே. செய் விளக்கும் புகழுடைய கோவை அருட்செல்வர்களே செப்பக் கேளீர், நெய் விளக்கு போன்றொரு தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே. கோவை நகரில் செல்வர்கள் உண்டு, ஆனால் அருட்செல்வர்கள் அதிகம். அவ்வருட்செல்வர்கள் சுத்த சன்மார்க்கம் பரவ பல வழிகளிலும் தயவுப்பணி செய்து வருகின்றனர். சக்தி சுகர் லிமிடெட் தியான மண்டபத்தில் ஜோதி வழிபாடு நடத்தப்பட்டது. அன்று இக்கருத்துக்கள் சொல்லப்பட்டது. அங்கு ஒவ்வொரு வியாழன் அன்றும் காலையில் தியானம் செய்ய முடிவெடுத்துள்ளனர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.